மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நம்ம ஒவ்வொரு மாதமும் மாத பலன்கள் பார்க்குறோம் மற்றும் கிரக பயிற்சி பலன்கள் பார்க்குறோம், வருட பலன்கள் பார்க்குறோம், தமிழ் வருட பலன்கள், ஆங்கில வருட பலன்கள், இதை மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பொறுத்தளவுக்கு பார்க்க போகிறது தை மாத பலன்கள். தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் மட்டும் இல்லை, நடப்பு வழக்கம். என்ன தை அப்படின்னாக்க மகர சங்கிரமணம் அப்படின்றது பேர். உத்தராயணத்திலேருந்து தட்சிணாயனத்துலேருந்து உத்தராயணம் வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது புண்ணிய காலம் அப்படின்னு பேர். அதாகப்பட்டது சூரிய பகவானானவர் மகர ராசிக்கு நுழையக்கூடியது மகர சங்கிரமணம் அப்படின்னு பேர். இந்த மகர சங்கிரமணம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு சூரியன் ஆறு மாதம் உத்தராயணத்திலையும் ஆறு மாதம் தட்சிணாயனத்திலையும் இருப்பார். அப்போ இந்த காலகட்டங்களில் மகர சங்கிரமணம் நிகழக்கூடியது. இந்த மகர சங்கிரமணம் அப்படின்றது நம்மளுடைய தமிழ்நாட்டில் பொறுத்தளவுக்கு பொங்கல் பண்டிகையாக கொண்டாடப்படுது. அப்போ தை பிறந்தா வழி பிறக்கும். கடந்த மார்கழி மாதத்தில் எந்த மூர்த்தமுமே இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த தை பிறக்கும் பொழுது நல்ல மூர்த்தங்கள் வரப்போகுது. சூரிய பகவானை வணங்கக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டம். அப்போ இந்த தை மாதத்தை பொறுத்தளவுக்கு எப்போ பிறக்குது, எப்படி பிறக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போமா. நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை முதல் பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன் வரை இந்த தை மாதம் பிறக்குது. இந்த புண்ணிய காலத்துக்கு பேர் உத்தராயண புண்ணிய கால ஆரம்பம். தட்சிணாயனத்திலேருந்து உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பமாக ஆகுது. அப்போ இப்போ ஆரம்பம் ஆகக்கூடிய காலகட்டங்களில் என்னென்ன நிகழ்வுகள் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போமா. குரோதி வருஷம் தை மாதம் பொங்கல் திருநாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை பொங்கல் திருநாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நம்ம விவசாயிகளை பொறுத்தளவுக்கு விவசாயிகளுக்கு கை கொடுக்கக்கூடியது மாடு. அந்த மாட்டுக்கு உண்டான பொங்கல் அன்னைக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை காணும் பொங்கல். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க வெளியூர்களுக்கு, வெளிமாநிலங்களுக்கு, வெளிநாடுகளுக்கு போன அத்தனை உறவு முறைகளும் பொங்கல் அன்னைக்கு ஊர் சேர்ந்துருவாங்க. ஊருக்கு வந்து ஒருத்தர் ஒருத்தர் கண்டுக்கிற பொங்கலுக்கு பேர் காணும் பொங்கல் அப்படின்ற பேர். இதே போல் இந்த காலகட்டங்களில் பெரியோர்கள்ட்ட ஆசீர் வாங்க வாங்கக்கூடிய நாளும் இந்த நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க பதினொன்று பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திருவையாறுல ஸ்ரீ தியாக பிரம்மத்துக்கு உண்டான தியாகராஜ ஆராதனை கொண்டாடக்கூடிய காலகட்டம். இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அமாவாசை. அதுக்கு அடுத்தது இந்த அமாவாசையில் விசேஷமான அமாவாசை என்ன அப்படின்னாக்க தை மாதம் வரக்கூடிய அமாவாசை. பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை கடன்களை விட்டவங்க செய்யக்கூடியது அப்படின்ற பொறுத்தளவுக்கு தை அமாவாசை, மாலை அமாவாசை, ஆடி அமாவாசை. கடந்த காலகட்டங்களில் நீங்கள் விட்ட உங்களுடைய பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கடன்களை செய்யாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த தை அமாவாசையில் புனித நீர்த்தலங்களில் கங்கா, யமுனா, சரஸ்வதி, காவேரி, கடல் இதில் எல்லாத்துலேயும் செய்யக்கூடியது இந்த இது. இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குடியரசு தினம். இதை தவிர பார்த்தோம்னாக்க பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எம்பெருமான் முருகனுக்கு தைப்பூச திருநாள். ஒவ்வொரு முருகன் கோயில்லையுமே தைப்பூச திருநாள் வெகு விமர்சையாக கொண்டாடக்கூடிய நாள். இதுக்கு அடுத்தது எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும், தை மாசத்துல பொங்கல் வைக்கக்கூடிய நேரம் எந்த நேரம் அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாக்க காலையில எட்டுலேருந்து ஒம்போதுக்குள்ளார சுக்கிர ஓரையில கும்ப லக்னத்துல புது பானையில பொங்கல் வைக்கிறதுக்கு மிக மிக உன்னதமான நேரம். எப்பொழுதுமே சுக்கிர ஓரையில பொங்கல் வச்சோம்னாக்க அந்த ஆண்டு முழுவதுமே சுபிக்ஷமாக இருக்குமா? சுபிக்ஷமாக இருக்கும். சரி, இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த தை மாதம் பிறக்கக்கூடிய நாளில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன ராசியில இருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். பிரகஸ்பதியான குரு பகவான் ரிஷபத்துல வக்ரகதியில இருக்கிறார். இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க செவ்வாய் பகவான் வக்ரத்துல மிதுனத்துல இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியில கேது பகவான் இருக்கார். இதை தவிர பார்த்தோம்னாக்க புத பகவானானவர் இருக்கிறது தனுர்ல இருக்கிறார். சூரிய பகவான் அப்படின்றது தனுர்ல உள்ள நுழையிறது தான் தனுர் மாச பிறப்பு. அது அப்படின்றது மகர மாசம், தனுர் முடிஞ்சு மகரத்துக்கு உள்ளான சூரியன் போகக்கூடிய நாள் அப்படின்றது மகர மாசம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கும்பராசியில ஆட்சி பெற்ற சனி பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாவது ராசியான மீனத்துல ராகு பகவான் இருக்கார். இப்படியேற்பட்ட வசந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய நாட்கள்ல தை மாசம் பிறக்குது. அப்ப இந்த தை மாசம் பிறக்கக்கூடியது அப்படின்றத பொறுத்தளவுக்கு எல்லா விதமான புண்ணிய கஷேத்திரங்களுக்கும் இந்த காலகட்டங்கள்ல தை மாசத்துல போய் புனித நீராடிட்டு வந்தோம்னாக்க வருகின்ற பிரச்சனை வந்த பிரச்சனை எல்லாமே நீங்கும். நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதமானவங்க அத்தனை பேருக்குமே இந்த தை மாசத்துல பொறுத்தளவுக்கு திருமண தடைகளும் தாமதங்களும் விலகக்கூடியது. இந்த தை அமாவாசையில் பொறுத்தளவுக்கு நாம் நம்மளுடைய பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்க வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இப்போ இதுக்கு அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கனாக்க, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு அந்த தை மாசத்தில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் கிடைக்குது, அதற்கு உண்டான எளிய பரிகாரங்களையும் பார்ப்போமா? அன்பார்ந்த மேஷராசி என்பர்களே, நம்ம எப்பொழுதுமே பார்க்குறது விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு தான் மாசாந்திர பலன்களை பார்க்குறோம். அப்போ உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் பகவான் ராசிக்கு நாலாம் இடத்துல நீச்சம் அடைஞ்சிருக்கார். நீண்ட நாட்களாக வண்டி வாகனம் வீடு வாங்கணும் நினைக்கக்கூடியவங்க, வீடை ரெனோவேஷன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, அதே போல் வீட்டுக்குண்டான புதிய நிலத்துக்குண்டான பூமி பூஜை போடணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேரும் ராசிநாதனான செவ்வாய் பகவான் இருக்கிறது அப்படின்றது நாலாம் இடத்துல இருக்கார். நாலாம் இடம் அப்படின்றது ஜோதிஷ சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு சுகஸ்தானம்னு பேர். அப்போ இந்த சுகஸ்தானத்தில் உங்களுடைய ராசி அதிபதி இருக்கார். அப்போ இந்த காலகட்டங்களில் புதிய வீடு வண்டி வாகனம் வாங்கணும் முயற்சி எடுக்கிறவங்களுக்கு தை பிறந்தா வழி பிறக்குமா? வழி பிறக்கும். இதை தவிர பார்த்தோம்னாக்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல தனக்காரகனான குடும்பத்துக்கு உண்டான குரு பகவான் இருக்கார். நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த அன்பர்களுக்கு திருமண தடை தாமதம் அத்தனையும் விலகி தை மாசத்துல கண்டிப்பாக நிச்சயதார்த்தமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? உண்டாகும். இதை பார பார்த்தோம்னாக்க மூணாம் இடத்துல வக்ரகதி அடைஞ்சு உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் வரார். ராசிநாதனான செவ்வாய் முயற்சி ஸ்தானத்தில் வரும்பொழுது நாம் செய்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க செவ்வாயை பொறுத்தளவுக்கு வக்ரத்தில் இருந்தாலும் அவரை பொறுத்தளவுக்கு நல்ல நிலையில் இருப்பாரா? நல்ல நிலையில் இருப்பார். அதே போல் பார்த்தோம்னாக்க கம்யூனிகேஷன் செக்டரில் இருக்கக்கூடியவங்க, அதாவது தகவல் தொடர்பு துறையில் இருக்கக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு ஏர்டெல், ஜியோ, பிஎஸ்என்எல் போன்ற நெட்வொர்க்கில் வேலை செய்யக்கூடிய அத்தனை மேஷராசி என்பவர்களுக்கும் திடீர் பதவி உயர்வு, திடீர் பண வரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதை தவிர மேஷராசியை சேர்ந்த வியாபாரிகளுக்கு கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்டிருந்த நஷ்டங்கள் அத்தனையும் குறைய ஆரம்பிக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தாக்க இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அதே போல் பார்த்தா விசுவாசமான தொழிலாளி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்போ ஒருத்தருக்கு விசுவாசமான தொழிலாளி கிடைச்சிட்டாங்களோ அப்பயே நம்ம தொழிலை எக்ஸ்பேன்ஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாகப்பட்டது புதிய புதிய தொழிலை முயற்சிகளை செலுத்துறது, அதே போல் வியாபாரங்களை எக்ஸ்பேன்ஷன் பண்ணக்கூடியது, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணக்கூடியது, அந்நிய முதலீடுகளை ஈர்க்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. எக்ஸ்போர்ட் இம்போர்ட் செய்யக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் பொன்னான காலகட்டம்னு சொல்லலாமா? பொன்னான காலகட்டம்னு சொல்லலாம். ஆறாம் இடமான கன்னியில் கேது பகவான் இருக்கார். நீங்கள் உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களாக இருந்தாக்க உத்தியோகத்தில் சின்ன சின்ன தடங்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய எதிரிகளுடைய கை கொஞ்சம் ஓங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் ரொம்ப எச்சரிக்கையோடு செயல்பட்டோம்னா பிரச்சனைகளை தவிர்க்க முடியுமா? பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க ஒன்பதாம் இடத்துல புத பகவான். மேஷ ராசியைச் சேர்ந்த குழந்தைகள், அதாகப்பட்டது higher education, I I T, J E E, NEET, P H D, கா ஐபிஎஸ்ஸு, ஐஎஃப்எஸ்ஸு எழுதக்கூடிய குழந்தைகள் அத்தனை பேருக்குமே இந்த காலகட்டங்களில் உயர்கல்வியில் ஏற்றமான நிலை இருக்குமா? ஏற்றமான நிலை இருக்கும். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்ல முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு அதற்குண்டான பிஆர், கிரீன் கார்டு, சிட்டிசன்ஷிப் போன்ற அத்தனையிலையும் இத்த காலகட்டங்களில் இருந்த தடைகள் அத்தனையும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம்னாக்க பத்தாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கார். கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கும் உங்களுடைய நிறுவனத்துக்கோ உண்டான அரசாங்கத்துடன் உண்டான சங்கடங்கள், பிரச்சனைகள் அத்தனையும் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசாங்கத்தோடு இருக்கக்கூடிய வம்பு, வழக்கு, லிட்டிகேஷன் அத்தனையும் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவானும் அவருடைய நட்பு கிரகமான சுக்கிர பகவானும் இருக்கிறாங்க. தொழிலில் நல்ல மேன்மையான நிலை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பதினொன்றாம் இடம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு லாபஸ்தானம் பார்த்தீங்கன்னாக்க பத்துக்குண்டான ஜீவனஸ்தானமான சுக்கிரன் அவர் பரிவர்த்தனை அவரோட இடத்துலையே இன்னொரு இடத்துல ஆட்சி பெற்றிருக்கிறாரு. அப்போ இதுக்கு பேர் கிட்டத்தட்ட தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லலாமா? தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லலாம். அப்படி இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் பெற்றவங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்றது இந்த காலகட்டம். தை பிறந்தாச்சு அப்படின்னு சொன்னாலே பன்னிரெண்டாம் இடமான மீனத்தில் ராகு பகவான் இருக்கார். ராகு அப்படின்றத பொறுத்தளவுக்கு பிரம்மாண்டம், பிரம்மாண்டம், பிரம்மாண்டம். நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் வெற்றி, வெற்றி, வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். அதே போல் வெளியூர் வெளிமாநிலத்தில் உங்களுடைய வியாபாரத்தை விஸ்தீரிக்கக்கூடிய காலகட்டம் இது. தொழிலை பொறுத்தளவுக்கு தொடங்குறது மட்டும் பிரச்சனை கிடையாது, அதை விஸ்தீரணம் பண்ணக்கூடிய காலகட்டம். அந்நிய மதம் அந்நிய மொழி பேசுகிறவங்க கூட பல்ல பழக்கம் ஏற்பட்டு நல்ல உறவு ஏற்பட்டு அதன் மூலியமாக அந்நிய தேசத்தில் உங்களுடைய வியாபாரத்தை விஸ்தீரிக்கக்கூடிய காலகட்டங்கள். அந்த வியாபாரத்தின் மூலியமாக தொடர் வருமானம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்களும். எப்போ ஒருத்தவங்களுக்கு continue improvement with consistent improvement இருக்கோ அப்போ இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு வெற்றி, வெற்றி, வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாமா? வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம்.
சரி, ஒரு சில பேருக்கு பொறுத்தளவுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னு சொன்னாக்க என்ன பண்ணணும் அப்படின்றத பரிகாரத்தை பார்ப்போம். அதை தவிர சுபகாரியங்கள் வெளியூர் பயணங்களை தவிர்க்கக்கூடியது சந்திராஷ்டம தினங்கள்னு பேர். இந்த சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த நாலு நாட்களுமே மேஷ ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகிறதுக்கு உண்டான பயணங்கள் இருந்தால் அந்த பயணத்தை தவிர்ப்பது நல்லது. சாமி, நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே டிக்கெட் போட்டுட்டேனே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னா ஒன்றும் பண்ண வேண்டாம். பக்கத்தில் உள்ள கோசாலையில் கோவுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுத்துக்கிட்டு பயணத்தை செய்யுங்க. அதே போல் இந்த சந்திராஷ்டம தினங்கால நாலு நாட்களையும் முக்கியமான முடிவுகள் எடுக்கிறத தவிர்ப்பது ரொம்ப சிறந்ததாக இருக்குமா? ரொம்ப சிறந்ததாக இருக்கும். அடுத்தது பார்த்தோம்னாக்க ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லை அப்படின்னு இருக்கக்கூடியவங்க வணங்க வேண்டியது திருச்செந்தூரில் உள்ள எம்பெருமான் சுப்பிரமணிய சுவாமியை வணங்கிட்டு வரணும். அங்கே உள்ள சுப்பிரமணிய சாமி கடல் பக்கத்தில் இருக்கார், அங்கே சம்ஹாரமூர்த்தி இருக்கார். அப்போ திருச்செந்தூர் போயிட்டு ஒரு ட்ரிப்பு வணங்கிட்டு வந்தீங்கன்னாக்க அத்தனை சங்கடங்களும் விலகக்கூடியதாக விலகக்கூடியது. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க மேஷராசி என்பவர்களுக்கு இந்த தை மாத பிறப்பு அற்புதமான பிறப்பு. எல்லா வளங்களும் எல்லா வளங்களும் எல்லா நலங்களும் கிடைக்குமா அப்படின்னாக்க கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.